இருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வந்துட்டு டெய்லி நியூமராலஜி பவிஷ்யத்தை பற்றி சொல்ல போகிறேன். இன்றைக்கி டேட் வந்து பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. குரு பகவானுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கி சைக்கிக் ரெண்டு டெஸ்டினி ரெண்டு ரொம்ப அருமையான காம்பினேஷன் உள்ள ஒரு நாளாக உள்ளது. பொதுவாகவே எல்லாருக்குமே இந்த நாள் வந்துட்டு ரொம்ப அற்புதமாக இருக்கும். அஞ்சாம் நம்பரை தவிர மற்றவங்க எல்லாருக்குமே இந்த நம்பர் வந்துட்டு சூட்டபுளாக இருக்குது. ரொம்ப அருமையான நாள். ஏஜ் வைஸாக பார்த்தோம்னா one to twenty five age உள்ளவங்களுக்கு யாருக்கெல்லாம் இன்றைக்கி நாள் நல்ல நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா one two three four five six இந்த ஆறு டேட்டில் பிறந்தவங்களுக்கு ரொம்பவுமே அற்புதமான பவர்ஃபுல்லான ஒரு டே, சக்ஸஸ்ஃபுல் டேன்னு சொல்லலாம். அதுலேயும் ரெண்டாம் தேதி பிறந்தவங்களுக்கு டபுள் பட்டு சந்தோஷம், டபுள் பட்டு சக்ஸஸ் எல்லாமே இன்றைக்கி அவங்களுக்கு நிறையவே கடவுள் வந்துட்டு அள்ளித்தரப்போகிறார். அதே போல் twenty five to fifty age உள்ளவங்க யாருக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒன் ஒன்றாந்தேதி, ரெண்டாந்தேதி, மூணாந்தேதி, நாலாந்தேதி, ஆறாந்தேதி, ஏழாந்தேதி, எட்டாந்தேதி, ஒன்பதாந்தேதி, அஞ்சாந்தேதி தவிர மற்ற எல்லா டேட்டில் உள்ளவங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கி ஒரு பவர்ஃபுல்லான டே அப்படின்னு சொல்லலாம். ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான டேன்னு சொல்லலாம். அவங்க எதிர்பார்த்த காரியெல்லாம் இன்றைக்கி சக்ஸஸ் தான், வெற்றி மேல் வெற்றி அப்படியே சொ சொல்லலாம். அதுலேயும் ரெண்டாந்தேதி குறிப்பாக பிறந்தவங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கி டபுள் பட்டு சந்தோஷம், டபுள் பட்டு சக்ஸஸ். அவங்க கேட்காமலேயே கடவுள் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஆசீர்வாதம் அனுகிரகம் இன்றைக்கி கொடுத்துருக்காரு. அதே போல் fifty to seventy five age உள்ளவங்க யாருக்கெல்லாம் இன்றைக்கி நா நாள் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா one two three four six இவங்க இவங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கி ரொம்ப அருமையான நாள். அதுலேயும் ரெண்டாம் தேதி பிறந்தவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு டபுள் பட்டு சந்தோஷம், சக்ஸஸ் எல்லாமே கிடைக்கும். Thank you. எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு வேணும். ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. என்னுடைய வீடியோ நிறையா இருக்குது, நியூமராலஜி வீடியோ. நீங்கள் போய் எங்கள் லிங்க் மேலே ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய எல்லா பாயிண்ட்ஸும் கிடைக்கும். Thank you.